அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹ் இப்னு மாஜா, முஸ்னத் இமாம் அஹ்மத் போன்ற ஹதீஸு நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சில விஷயங்களை சொல்லி தர்றாங்க. ஆனால் அந்த விஷயங்கள் அனைத்துமே தற்காலத்தில் நம் கண் முன்னால் நடப்பது போன்றுண்டான தோற்றத்தையே அது ஏற்படுத்துகிறது. என்ன விஷயம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சையத்தி அலன்னாசி, மக்களிடம் வெகு விரைவில் வர இருக்கிறது. சனவாத்துன ஹத்தாத்துன், மோசடிக்காரர்கள் நிறைந்த வருடங்கள், பல வருடங்கள் மக்கள்கிட்ட வர இருக்கிறது என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு வார்த்தைகளை அடுத்து சொல்கிறாங்க, யுசத்திக்கு ஃபீஹல் காதிபு, அன்றைய காலகட்டங்களில் பொய்யாக வாக்குறுதி கொடுக்கக்கூடிய அந்த நபர், பொய்யர்கள் அன்றைய காலகட்டத்தில் உண்மையாளர்களாக கருதப்படுவார்கள், உண்மையாளர்களாக ஆக்கப்படுவார்கள். வயுகதிபு ஃபீஹ சாதிக்கு, இந்த பொய்யெல்லாம் கண்டறிந்து உண்மை என்று சொல்லக்கூடிய அந்த நன்மக்கள் பல அபாண்டங்கள் மூலமாக பொய்யர்களாக ஆக்கப்படுவார்கள். அந்த அந்த காலகட்டத்தில் இது உண்மை கிடையாது, பொய் தான் என்று கண்டறிந்து சொல்லக்கூடிய அந்த உண்மையாளர்கள் பொய்யர்களாக ஆக்கப்படுவார்கள். ரசூன் த தற்காலத்தில் அரசியல் சூழ்நிலையில் பார்க்கல நிதர்சனமான அந்த உண்மைகள் இதில் புலப்படும். வயுத்தமனு ஃபீஹல் ஹாயினும், மோசடி செய்யக்கூடியவன், நம்பிக்கை மோசடி செய்யக்கூடியவனைத்தான் நம்பிக்கைக்குரியவர்களாக பார்க்கப்படுவார்கள். வயுஹவ்வனு ஃபீஹல் அமீனு, எந்த ஒரு மனிதன் நம்பிக்கைக்குரிய செயலை செய்கிறானோ, நம்பிக்கைக்குரியவனாக ஆக்கிறானோ, அவன் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகள் மூலமாக அவன் மோசடிக்காரனாக, நம்பிக்கையற்றவனாக ஆக்கப்படுவான். வயந்திகு வயந்திகு ஃபீஹல் ரவா ருவைபிலா, இன்றைய காலகட்டங்களில் ருவைபிலாக்கள் தான் பேசுவாங்க. அப்போ தோழர்களை கேட்க, ருவைபிலானா யார் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் பொதுத்துறையை நிர்வகிக்கக்கூடிய, உள்துறையை, வெளிநாட்டு கொள்கையை நிர்வகிக்கக்கூடிய அந்த அறிவற்ற அந்த நபர்கள் தான் பொதுவான விஷயங்களை பேசக்கூடிய மக்களாக அந்த காலகட்டங்களில் இருப்பார்கள். நீங்கள் அறிவார்ந்த எத்தனை விஷயங்களை சொன்னாலும் அந்த அறிவற்றவர்களுடைய செயல்பாடுகள் தான் அங்கு நிலைநிறுத்தப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது தற்காலத்தில் நடக்குதா என்ன? யோசித்து சிந்தித்து பாருங்களேன்.